நீலகிரி மாவட்டத்திற்கு 7000 தடுப்பூசிகள் வந்துள்ளது. இனி வரும் நாட்களில் தடுப்பூசி தட்டுப்பாடு இருக்காது எனவும், மாவட்டத்தில் படுக்கை மற்றும் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படவில்லை எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னசென்ட் திவ்யா தகவல். நீலகிரி மாவட்டம் உதகையில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மரம் நடும் விழாவை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வன அலுவலர் மற்றும் வன ஊழியர்கள் பங்கு கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் இன்னசென்ட் திவ்யா, இன்று முதல் மாவட்டத்தில் 1000 மரங்கள் நடவு செய்யப்படும். நடவு செய்யப்படும் சோலை மரங்கள் அனைத்தும் தடுப்புச் சுவர் மற்றும் தடுப்பு வேலிகள் உள்ள இடத்தில் மட்டும் நடவு செய்யப்பட்டு பாதுகாக்கப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், நீலகிரிக்கு 7000 கொரோனா தடுப்பூசிகள் கிடைக்கப்பெற்றுள்ளதால் அனைத்து இடங்களிலும் பொதுமக்கள் ஆர்வமாக வந்து தடுப்பூசி செலுத்தி வருகின்றனர். இந்த வாரத்திலிருந்து தொடர்ந்து தடுப்பூசிகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றார். மேலும் நமது மாவட்டத்தில் 600க்கும் மேற்பட்ட பகுதிகளை நோய் கட்டுப்பாட்டு பகுதிகளாக அறிவிக்கப்பட்டு நோய் தடுப்பு பணிகள் மற்றும் கண்காணிப்பு பணிகளும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும், தற்போது மாவட்டத்தில் 11 கொரோனா சிகிச்சை மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதும், அது மட்டுமல்லாமல் 4 அரசு மருத்துவமனைகளிலும் கொரோனா சிகிச்சை அளிக்க தேவையான அனைத்து வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், தேவைப்படும் பட்சத்தில் கூடுதலாக சிகிச்சை மையங்கள் ஏற்படுத்தப்படும். தற்போது வரை ஆக்சிஜன் பற்றாக்குறையோ மருத்துவமனைகளில் படுக்கைகளின் பற்றாக்குறையோ ஏற்படவில்லை என்றார். இ-பாஸ் நடைமுறைக்கு தமிழக அரசிடம் பரிந்துரை செய்துள்ளதாகவும், மாவட்ட எல்லைகளில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இ-பதிவு மூலம் நமது மாவட்டத்திற்குள் வரும் நபர்களின் காரணங்களின் உண்மைத்தன்மை அறிந்து அனுமதிக்கப்படுவதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கொரோனா நோய் தொற்றினை முற்றிலுமாக ஒழிக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் பொதுமக்களின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம். மாவட்ட நிர்வாகம் கொரோனா நோய் தொற்றினை ஒழிக்க முழு வீச்சில் பல்வேறு துறை அலுவலர்களை ஈடுபடுத்தி தடுப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. பொதுமக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஏனெனில் தற்போது ஒரு பகுதியில் இல்ல ஒருவருக்கு கொரோனா நோய் தொற்று ஏற்பட்டால் அப்பகுதி முழுவதுமே 14 நாட்கள் நோய் கட்டுப்பாட்டு பகுதியாக அறிவிக்கப்பட்டு கண்காணிக்கப்படுவதால் அங்குள்ள பொதுமக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே தமிழக அரசு தெரிவித்துள்ள நோய் தொற்று வழிமுறைகளை பொதுமக்கள் முறையாக பின்பற்ற வேண்டும். அவ்வாறு முழுமையாக பின்பற்றினால் மட்டுமே நமது மாவட்டம் கொரோனா நோய் தொற்று இல்லாத மாவட்டமாக மாற்ற முடியும் என்றார்.
மாவட்டத்தில் நம்ம இந்த மரம் நடும் விழா துவக்கியிருக்கோம். மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களும் அறிவுரை வழங்கியிருக்கிறாங்க. இந்த நேட்டிவ் ஸ்பீஷீஸ் நீலகிரியில் வந்து எதெல்லாம் நேட்டிவாக இருந்தோம் முன்னாடி வந்து நம்மளுக்கு ஷோலா மரக்கன்றுகளை வந்து அதிகமாக நடணும். அதுவும் வந்து இந்த சின்ன மரக்கன்றுகள் நடக்கூடாது, ஓரளவுக்கு பெரிய மரக்கன்றுகள் நட்டாதான் நம்ம வந்து அதை காப்பாற்ற முடியும், அது வந்து வளர்றதுக்கு இதுவாக இருக்கும் அப்படின்ற அந்த அறிவுரையின் அடிப்படையில் இன்று வந்து 1000 மரக்கன்றுகள் நீலகிரி மாவட்டம் முழுக்க எல்லா டிவிஷன்ஸ்லேயும் கூடலூர், குந்தா, குன்னூர் மற்றும் ஊட்டி எல்லா இடத்துலையுமே 1000 மரக்கன்றுகள் நட்டிருக்கிறோம். இது வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ், இது இதோடு நிற்காது. இது தொடர்ந்து இந்த முயற்சி வந்து இந்த க்ரீனிங் இனிஷியேட்டிவ் வந்து தொடர்ந்து நடைபெறும். இப்போ அந்த ஸ்டேஜுக்கு நம்ம அந்த வளரக்கூடிய ஸ்டேஜுக்கு நம்ம வந்ததுக்கப்புறம் தான் இது பிளான் பண்ணுறோம். இன்னொன்று, இந்த மாதிரி க்ளோஸ்ட் ஏரியா, ஃபென்ஸ்ட் ஏரியாவில் தான் நடணும் அப்படின்னு அறிவுரை வழங்கியிருக்காங்க. அதனால் அது பெட்டராக நல்ல முறையில் அது வந்து த்ரைவ் ஆகி சர்வைவ் ஆகும் அப்படின்றதுனால இந்த மாதிரி க்ளோஸ்டு ஃபென்ஸ்ட் ஏரியாவில் பண்ண போகிறோம்.
வேக்சின் நம்ம
இல்லை, இன்றைக்கி 7000 டோசஸ் வந்திருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே நிறைய கூட்டம், எல்லா பிஹெச்சி, எல்லா வேக்சினேஷன் சென்டர்ஸ்லேயுமே அதிகமான கூட்டம், நிறைய நபர்கள் வந்திருக்காங்க. தொடர்ந்து வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாரத்திலிருந்து ஒரு ரெகுலர் சப்ளை இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க.
கண்டெய்ன்மெண்ட் ஏரியா எவ்வளோ இருக்கு?
அதாவது நம்ம இப்போ ஒரு கேஸ் வந்தாலும் அதை கண்டெய்ன்மெண்ட்டாக தான் ட்ரீட் பண்ணுறோம். 600க்கும் மேற்பட்ட ஏரியாஸ் இருக்குது. ஆனால் அந்த கிளஸ்டர்ஸ், அரசு அறிவிச்சிருக்கிற கிளஸ்டர்ஸ் அப்படின்றது வந்து நம்மளுக்கு 100க்கும் மேற்பட்டது இருக்குது. 101 கிளஸ்டர்ஸ் இருக்குது. அந்த 101 கிளஸ்டர்ஸ்லேயும் நம்ம ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்கோம். எல்லா இடத்துலையும் லார்ஜர் ஏரியா கண்டெயின் பண்ணியிருக்கிறோம். பெரிய ஏரியாவை கண்டெயின் பண்ணும்போது சோஷியல் ஆடிட், சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நல்லா இருக்குன்றதுக்காக முழுமையான அந்த ஏரியாவை கண்டெயின் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ப்ரெட் எப்படி அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, எங்கே அவங்க வேலைக்கு போகிறாங்களோ அந்த இடத்துல ஸ்ப்ரெட் ஆகிறதுனால அந்த ஃபுல் ஏரியாவையும் கண்டெயின் பண்ணால் தான் ஸ்ப்ரெட்டை அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்றதுனால அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம்.
நமக்கு சிகிச்சை மையம் இப்போ அதிகரிச்சிருக்கு மேடம்.
ஆமாம், இப்போ 11 கோவிட் கேர் சென்டர்ஸ் இருக்குது.
எத்தனை மொத்தம் எத்தனை?
4 ஏற்கனவே 4 ஜிஹெச் இருக்குது. இன்னும் அதிகரிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பட் தேவைப்பட்டுச்சுன்னா அதிகரிப்போம். இப்போதைக்கு வந்து பெரிய அந்த ஆக்சிஜன் பெட்ஸுக்கோ இல்லை பெட்ஸுக்கோ வந்து பெரிய பற்றாக்குறை அப்படி ஏற்படலை நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். இது வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இன்னும் அரசு வந்து அது தந்தான உத்தரவு வந்து வழங்கலை. ஆனால் இப்போ பார்டர்ஸை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் இது எல்லாமே வந்து மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக மட்டும்தான் வரணும் அப்படின்னு அரசு அறிவிச்சிருக்கிறதுனால அதை வந்து கிளியராக இ-பாஸ் எதுக்காக வாங்கியிருக்காங்க, அந்த ஜென்வின் பர்பஸை வந்து அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு தான் உள்ளே வரணும்.
மேடம், பஞ்சூர்ல மேடம் பாசிட்டிவ்.
இது வந்து முழுமையாக வந்து மக்களுடைய ஒத்துழைப்புனால மட்டும்தான் நம்ம இதை குறைக்க முடியும். அதிகரிச்சிட்டு இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் மக்களுடைய ஒத்துழைப்பு, இது அரசு அலுவலர்களும் ராவு பகல் பார்க்காம வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம். எங்களோட மேக்சிமம் இருக்கிற கெப்பாசிட்டியில் இருக்கிற நம்மளுக்கு நிறைய காலி பணியிடங்கள் வேறு இருக்குது. பட் இருக்கிற மக்களை வச்சு எல்லா துறையும் இணைத்து தான் நம்ம செய்கிறோம். இதில் வந்து மக்களுடைய விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால தான் இப்போ லார்ஜர் ஏரியா கண்டெயின் பண்ணிக்கோம். ஒரு பாசிட்டிவ் கேஸ் வந்துச்சுன்னா ஒரு ஏரியாவில், ஒரு ஹேபிடேஷனில், ஒரு வில்லேஜில் வந்துச்சுன்னா 14 நாட்களுக்கு அவங்களால அவங்களுடைய நார்மல் ஒர்க்கை செய்ய முடியாது, நார்மல் வேலை செய்ய முடியாது, அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அதனால தான் மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு பாசிட்டிவ் கேஸ் கூட அவங்க ஏரியாவில் வந்துருச்சுன்னா அவங்க எல்லாருமே வந்து அந்த கட்டுப்பாடுகளோட எஸ்ஓபிஸ் என்ன கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்களோ அதை பின்பற்றி கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்றத அறிவுரையாக வழங்கிட்டு இருக்கோம். இது இப்போதைக்கு கொஞ்சம் இப்போ முன்னேறிட்டு வருது, கொஞ்சம் நல்ல ப்ராக்ரஸ் இருக்குது, மக்கள் விழிப்புணர்வு நல்லா இருக்குது. இதே முறையில் நல்ல ஒத்துழைப்பு வழங்கினாங்கன்னா தொற்று இல்லாத மாவட்டமாக சீக்கிரமே நம்ம மாற்றிடலாம்.